எங்கள் பகுதிக்கு ஓட்டு கேட்க மட்டும் வருவாங்க. ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறவில்லை. 10 வருட காலமாக வீட்டு மனை பட்டா வாங்க போராடும் சலவை தொழிலாளி குடும்பத்தினர் ஆட்சியர் அலுவலக மக்கள் குறைதீர்வு நாள் கூட்டத்தில் வேதனையுடன் மனு கொடுத்து சென்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி தாலுகாவுக்கு உட்பட்ட பச்சூர் ஊராட்சி ஆபீசர் தெரு பகுதியில் வசித்து வரும் 6 சலவை தொழிலாளி குடும்பத்தினர். இவர்கள் மூதாதையர் காலத்திலிருந்து இந்த 6 குடும்பத்தினர் வாழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் இவர்கள் கடந்த 10 வருட காலமாக இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு மனு கொடுத்து போராடி வருகின்றனர். இந்நிலையில் இன்று திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்வு நாள் கூட்டம் ஆட்சியர் சிவசந்திர தலைமையில் நடைபெற்றது. பச்சூர் கிராமத்தை சேர்ந்த கார்த்திக், வளர்மதி, தமிழரசி, மகேஷ், சென்னம்மாள், வெங்கடேஷ் ஆகியோர் அரசு வகுத்துள்ள ஆட்சேபனையற்ற புறம்போக்கு இடத்தில் சுமார் 40 ஆண்டுகளாக குடிசை வீட்டில் வசித்துக் கொண்டு கூலி வேலை செய்து வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சலவை தொழிலாளி வெங்கடேசன் இலவச வீட்டுமனை பட்டா வழங்க கோரி 6 குடும்பத்தினர் மனு கொடுத்தனர். சலவை தொழிலாளி வெங்கடேசன் கூறுகையில், நாங்கள் இந்த பகுதியில் மூதாதையர் காலத்திலிருந்து வசித்து வருகிறோம். நாங்கள் இலவச பட்டா வழங்க கோரி துறை சார்ந்த அரசு அதிகாரிகளுக்கு பலமுறை நேரில் சென்று மனு கொடுத்தோம். அது மட்டுமின்றி நடைபெற்று வந்த பல்வேறு முகாம்களில் மற்றும் அரசியல் பிரமுகரிடம் மனு கொடுத்தோம். எந்த ஒரு பயனும் அளிக்கவில்லை. அனைத்து அரசியல் கட்சியினர் ஓட்டு கேட்க மட்டும் வருவாங்க. ஆனால் எங்களுக்கு எந்த ஒரு அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை. ஆட்சிகள் மாறினாலும் எங்கள் காட்சிகள் மட்டும் மாறவில்லை என்று வேதனையுடன் தெரிவித்தார். உடன் அப்பகுதியை சேர்ந்த சமூக ஆர்வலர் சின்னதொட்டன் உடனிருந்தார். திருப்பத்தூர் மாவட்ட கேப்டன் டிவி மாவட்ட செய்தியாளர் சி.ரமேஷ்.
என்னோட பேர் சின்னத்தோட்டன். நான் நாட்றம்பள்ளி தாலுக்கா பச்சூர் பகுதியை சேர்ந்த சமூக ஆர்வலர். என்னோட கூட இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வண்ணார் சமூகத்தை சேர்ந்தவங்க. இவங்களும் பச்சூர் பகுதியில் சுமார் ஒரு 60-70 வருஷமா வசிச்சு வந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்குமே வந்து வீட்டு மனை பட்டா கிடையாது. பல வருஷமா போராடிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து திருப்பத்தூர் மாவட்டம் உருவாகி கூட பார்த்தீங்கன்னா 6-7 வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி இருந்த வேலூர் மாவட்டத்திலையும் இவங்க முயற்சி பண்ணி இது வரைக்குமே கிடைக்காத ஒரு அவலம். இதே மாதிரி நீடிச்சிட்டு இருந்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா இவங்க கிட்டத்தட்ட ஒரு 2-3 தலைமுறை ஆயிடுச்சு. அடுத்து வர்ற சந்ததியினரும் இவங்க சின்ன சின்ன வேலை பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. சலவை தொழில் பண்றது, ஸோ சின்ன சின்ன வேலைகள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்குன்னு ஒரு தனி அடையாளம் கூட இல்லாத அளவுக்கு, ஒரு வீட்டு மனை பட்டா கூட இல்லாத அளவுக்கு இவங்களுடைய அவலத்தை வந்து நினைச்சுதான் இன்னைக்கு திருப்பத்தூர் மாவட்டத்துல மாவட்ட ஆட்சியர் கிட்ட மனு கொடுத்துருக்கோம். இந்த வாட்டியாவது இவங்களுக்கு இந்த இது என்னது, இவங்களுடைய மனுவை ஏத்துக்கிட்டு இவங்களுக்கு ஒரு இவங்களோட வாழ்வாதாரத்தை கருத்தில் வச்சும் இவங்களோட எதிர்காலத்துக்காகவும் இவங்களுடைய அடுத்து வர சந்ததியை மனசுல வச்சும் அவங்களுக்கு பட்டா வழங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இதே போல இன்னும் நிறைய குடும்பங்கள் இருக்கு, அவங்களையும் கூட்டிட்டு இருந்திருக்கலாம். இருந்தாலுமே இப்போதைக்கு இந்த ஆறு குடும்பங்களுக்கு வந்து ரொம்பவுமே சிரமத்துல இருக்கிறனால அவங்கள மட்டும் கூட்டிட்டு வந்து இன்னைக்கு வந்து மனு கொடுத்துருக்கோங்க. தயவு செய்து இவங்களுடைய கோரிக்கையை ஏற்று மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து நடவடிக்கை எடுப்பாங்க. இந்த முறையாச்சும் உங்களுக்கு பட்டா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறோம்.
கார்த்திக், நாட்றம்பள்ளி தாலுகா பச்சூர் பஞ்சாயத்துலேருந்து வரேன். பச்சூர் பஞ்சாயத்து விஓ ஆஃபீஸ் தெருவில் ஒரு 60 வருஷமா நாங்கள் வசித்து வந்துட்டு இருக்கோம். நான் ஒரு சலவை தொழிலாளி. எனக்கு அந்த இடத்துல இருக்கிற என் வீட்டுக்கான பட்டா வழங்குமாறு பல அரசு அதிகாரிகளிடமும் அரசியல்வாதிகளிடமும் சொல்லி பார்த்தேன், மனு கொடுத்து பார்த்தேன். அரசியல்வாதிகளுக்கு ஓட்டுக்காக மட்டும் நான் தேவைப்படுறேன். அரசியல் கட்சிகள் மாறுது, ஆனா எங்களுடைய நிலைமை எதுவுமே மாறல. இந்த நிலைமை மாறணும். இந்த நிலைமைக்கான ஒரு தீர்வு கிடைக்கின்றதுனால மாவட்ட ஆட்சியர் குறைதீர்வு நாளில் வந்து மனு கொடுத்துருக்கேன். இந்த மனு மேல ஒரு பரிசீலனை பண்ணி எங்களுக்கு பட்டா வழங்குவார் என்று கலெக்டர் மீது பெரும் நம்பிக்கையோடையும் உற்சாகத்தோட சென்று கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு இந்த மனுவை விசாரித்து எங்களுக்கு பட்டா வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.